இந்த பதிவு கன்னி ராசி கன்னி லக்ன அன்பர்களுக்கு உண்டானது. ஏதாவது ஒரு ப்ரெஷர் வந்துக்கிட்டே இருக்குங்க கன்னி ராசிக்கு மட்டும். கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவங்க மெயினாக கன்னி லக்னம் தொழில் பண்ணுறேன்னு போனாலே சம்பந்தம் இல்லாத ப்ரெஷர். ஜெய் ஸ்ரீராம். நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவு கன்னி ராசி கன்னி லக்ன அன்பர்களுக்கு உண்டானது. கன்னி ராசின்னு எடுத்தாலே காலபுருஷனின் ஆறாவது வீடாக வந்துடுங்க. ஆறாவது வீடுனா என்னது? தொழில்னு எடுத்துக்கிட்டால் ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸ், பேங்கிங் சம்மந்தப்பட்ட வேலை, இந்த மாதிரி ஆளுக தான் நிறைய கன்னி ராசிக்காரங்க வேலை பார்ப்பாங்கன்னு சொல்லலாம். அதே நேரத்தில் ஏதாவது ஒரு ப்ரெஷர் வந்துக்கிட்டே இருக்குங்க கன்னி ராசிக்கு மட்டும். தொழில் சம்மந்தமாக வியாபாரம் பண்ணுறேன்னு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக சொல்கிறேன், ஏதாவது கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவங்க மெயினாக கன்னி லக்னம் தொழில் பண்ணுறேன்னு போனாலே சம்மந்தம் இல்லாத ப்ரெஷர் வருமா? ஆமாம், வரும். சரிங்களா? ஓகே. இந்த கன்னி லக்னத்தில் கன்னி ராசியில் பார்த்தீங்கன்னா மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. ஒன்று உத்திரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம், உத்திரம் மூணு நாலு, அஸ்த நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலாம் பாதம், சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டாம் பாதம். இத்தனை நட்சத்திர பாதங்கள் இருக்கா? இந்த பதிவு உத்திரம் நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூன்றாம் பாதம் லக்ன ஆரம்ப முனையாக உள்ளவர்களுக்கும் ராசியாக உள்ளவர்களுக்கும், ராசி ஒரு ஐம்பது பர்சன்ட் வேலையும் வேலை செய்யும், லக்னம் நூறு பர்சன்ட் வேலை செய்யும். லக்னம் தெரியல என்னங்க பண்ணுறது? அஸ்ட்ரோ நிவர்த்தி ஆப்பை கூகுள் ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கிறேங்க. உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, நேரம், ஊர் டைப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகம் ஜென்ரேட் ஆகிடும். அதில் பாருங்கள், கன்னி லக்னமாக இருந்தால் உங்களுடைய நட்சத்திர ஆரம்ப முனை லக்னம்னு சொல்லி போட்டிருக்கோம். அதில் உத்திரம் ரெண்டா மூணா நாலான்றதை பார்த்துக்கிறேங்க. பார்த்துட்டு இந்த நட்சத்திரமாக இருந்தால் உங்களை டாப் அப் பண்ணிக்கிறது. ஏன்னா எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, எவ்வளோ விரயம் பண்ணுறீங்க, எந்த வேலை பண்ணாலும் செலவாகுது, எங்கே போனாலும் செலவாகுது, ஊரில் இருக்க முடியல, வெளியூர் போகிற மாதிரி இருக்க, இங்கே போகிறோமே அங்கே போகிறோமே, எனக்கு எப்போ சக்தி வருது, நான் என்ன பண்ணலான்ற ஒரு எண்ணம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? என்ன பண்ணலாம்? டாப் அப் பண்ணிக்கணும், பவர் பண்ணிக்கணும், சார்ஜ் பண்ணிக்கணும். எழுதிக்கிறேங்க பரிகார ஸ்தலத்தை. எடுத்துட்டிங்களா பேப்பரும் பேனாவும்? ஓகே. அருள்மிகு மாங்கல்யேஸ்வரர் திருக்கோவில், அருள்மிகு மாங்கல்யேஸ்வரர் திருக்கோவில், இடையாற்று மங்கலம், திருச்சிக்கு அடுத்து இருக்கிற லால்குடியிலேருந்து ஐந்தாவது கிலோமீட்டரில் இந்த கோவில், இந்த திருத்தலம் இருக்குது. இந்த கோவிலில் போயிட்டு அர்ச்சனை, ஆராதனை, அபிஷேகம் செய்கிறது, அங்கே கொடுக்குற நெய்வேத்தியத்தை வாங்கி சாப்பிட்றது, அன்னதானம் செய்கிறது, இந்த விஷயத்தை பண்ணுங்கள். ஒரு நாள் முடிஞ்சு அங்கே தங்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரீசார்ஜ் ஆகும். உங்கள் உடம்பும் சரி மனசும் சரி எல்லாமே ரீசார்ஜ் ஆகி செம்ம பவராக வைங்க. இது மட்டும் ஆனால் போதுமா?
கடன் நிவர்த்தி ஆகணும், பொருளாதார வரவு, பண வரவு வரணும். பண வரவு இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது இல்லை இந்த காலத்தில். அதுக்கு முன்னாடி கடன் வேறு அடைய வேண்டியிருக்குல்ல. அப்போது கடன் அடையிறதுக்கு எல்லா லக்னம் ராசிக்கும் நான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிற ஒரே விஷயந்தான். ஆறாம் வீடுங்கிறது ருணரோக சத்ரு. ஆறாம் வீட்டின் பன்னிரெண்டாம் வீடான ஐந்தாம் வீடு, அதுவே குலதெய்வம். அப்போது குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்துக்கு தவறாத வழிபாடு இதை பண்ணுங்க, சரிங்களா? அந்த வழிபாடு பண்ணுறது வா வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ, முடிஞ்சால் மாதத்துக்கு ஒரு வாட்டியோ, ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டியோ போயிட்டு வாங்க. கடன்றது விஷயம் கண்டிப்பாக கட்டுக்குள் வரும். சரி, இது மட்டும் வந்தால் போதுமா? பணம் வேணும்ல, எழுதிக்கிறேங்க. பண வரவுக்கு உண்டான பரிகார ஸ்தலத்தை எழுதி கொள்ளுங்கள். ஓகே, பண வரவுக்கு உண்டான கோவில் உத்திரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம், கன்னி லக்னம், கன்னி ராசி. உத்திரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம், இதில் பிறந்தவங்களுக்கு உண்டான பண வரவு பரிகார கோவில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம பூந்தமல்லியிலேருந்து இருபத்தி இரண்டாவது கிலோமீட்டர் உள்ள மெப்பேடுன்னு ஒரு கிராமம் இருக்குது. புராதனமான அருள்மிகு சிங்கீஸ்வரர் கோவில்னு இருக்குங்க. அங்கே அனுமன் ஆஞ்சநேயர் சுயம்புவா அங்கே அருள் பாலிக்கிறாரு. அங்கே போயிட்டு சிவபெருமானுக்கும் ஆஞ்சநேயருக்கும் அர்ச்சனை அபிஷேகம் செய்து நெய்வேத்தியம் வச்சு அதை அங்கே இருக்கவங்களுக்கும் கொடுத்து நீங்களாம் சாப்பிட்டு முடிஞ்சால் ஒரு நாள் தங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக பொருளாதார வளம் மேம்படும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். இது ஓகே. இன்னொன்று விஷயமா சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இந்த கோவில் ஸ்தலம், இந்த பரிகார ஸ்தலம், இந்த இந்த நான் சொல்கிற இந்த கோவில் சம்மந்தப்பட்ட விஷயம், இது எந்த ஊரில் இருக்குது, அந்த கோவிலுக்கு உண்டான வரலாறு பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? எங்கே போய் பார்க்கறது? ரொம்ப ஈஸிங்க. W W dot astro Nivarthi dot com இது உள்ளே போங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான அனைத்து கோவிலுக்கு உண்டான வரலாறும் அதில் உண்டு. அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கிறேங்க. இந்த பரிகாரத்தையும் செஞ்சு வாழ்வில் வளம் பெறுங்கள். குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஓகே, உத்திரம் நாலாம் பாதம் நட்சத்திரத்தில் ராசியோ லக்ன ஆரம்பமுனையோ விழுந்தவங்களுக்கு பண வரவுக்கு உண்டான பரிகார கோவில் இது, எழுதிக்கிறேங்க. அருள்மிகு ஆகாசபுரீஸ்வரர் திருக்கோவில். அருள்மிகு ஆகாசபுரீஸ்வரர் திருக்கோவில், கடுவெளி, திருவையாறிலிருந்து ஐந்தாவது கிலோமீட்டரில் இந்த கோவில் உள்ளது. இந்த கோவில் என்ன சிறப்பு தெரியுமா? கடுவெளி சித்தர் தவம் இருந்து தங்கியிருந்த இடங்க இது. எவ்வளோ பவர்ஃபுல்லான இடங்க கடுவெளி சித்தர், பூராட சித்தர்னு சொல்லுவாங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லான கோவில் இது. அங்கே போயிட்டு அங்கே அங்கே சித்தர் அந்த க கடுவெளி சித்தர் அமர்ந்த தவம் செஞ்ச இடத்துக்கு உண்டான ஒரு சின்ன ஒரு ஆலயம் அங்கே இருக்குது, உள்ளே இருக்குது. அங்கே இருக்க இறைவனையும் வணங்கி அபிஷேக ஆரத்திகள் செய்து அங்கே ஒரு நாள் கண்டிப்பாக தங்குங்க. பொருளாதார வளம் உத்தரம் நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு, நாலாம் பாதமும் சாதாரண ஒரு பவர்ஃபுல் நட்சத்திரம் இல்லை, வெரி பவர்ஃபுல் நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் நாலாம் பாதம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? பொருளாதார வளம் வேணும்ல, இந்த கோயில் போயிட்டு வாங்க, கண்டிப்பாக பொருளாதார வளம் பெருகும் என்று சொல்லி இந்த உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஸ்ரீராம்.